உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். 3 நாட்களில் புரட்டாசி தொடர உள்ளதால் திருச்சி உறையூர் நவீன மீன் சந்தையில் மக்கள் குவிந்து வருகிறார்கள். 3 நாட்களில் புரட்டாசி தொடர உள்ளதால் திருச்சி உறையூர் நவீன மீன் சந்தையில் மக்கள் குவிந்து வருகிறார்கள். கடந்த வாரத்தை விட மீன்களின் விலை சற்று அதிகரித்துள்ளதாக மீனவர்கள் அங்கே மீன் வாங்க ஆர்வம் காட்டி வருகிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். இளவரசன், இது குறித்தான விரிவான விவரங்கள்.
கண்டிப்பா சார்லதா, புரட்டாசி மாத பிறப்பு இன்னும் 3 நாட்களில் திறக்க உள்ளதால் வந்து இந்த வார ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு இறைச்சி கடைகளில் வந்து அதிக அளவு அசைவ பிரியர்கள் வந்து குவிந்து வருகின்றனர். ஆனால் புரட்டாசி மாதத்தில் வந்து தமிழகத்தை பொறுத்தவரை அசைவத்தை உண்பதை வந்து இந்து மக்கள் பெரும்பாலும் தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில தான் வந்து இன்று திருச்சி உறையூரில் உள்ள காசி விலங்கி நவீன மீன் சந்தையில வந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து இறைச்சி வாங்குவதற்கு ஆர்வம் காட்டி வருகின்றனர். கடந்த வாரத்தை விட இந்த வாரம் வந்து மீன்களின் விலை அதிகரித்து இருந்தாலும் வந்து மீன்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதிக்கு வந்து திருச்சி மாநகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பிற மாவட்டங்களிலிருந்தும் மொத்த வியாபாரிகள், சில்லறை வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் வாங்கி வருவதால் விற்பனை வந்து அமோகமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வந்து கடந்த வாரம் கிளி மீன் 600 ரூபாய்க்கு விற்ற நிலையில் இந்த வாரம் 400 ரூபாய். அதே சமயத்தில் வந்து வஞ்சரம் வந்து சென்ற வாரம் வந்து 1000 ரூபாய்க்கு விற்ற நிலையில் இந்த வாரம் 800 ரூபாய்க்கு விற்பனை ஆகிறது. சங்கரா மீன் வந்து கடந்த வாரம் வந்து 300 ரூபாய்க்கு விற்ற நிலையில் இந்த வாரம் 250 ரூபாய்க்கு விற்று வருகிறது. அதே போல மத்தி மீன் வந்து கடந்த வாரம் 200 ரூபாய்க்கு விற்ற நிலையில் இந்த வாரம் 160க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சில மீன்கள் வந்து அதிகரித்து காணப்படுகிறது. ஒரு சில மீன்கள் நீர் வரத்து அதிகமாக உள்ளதால் விலை குறைவாக காணப்படுகிறது. ஏற்கனவே நாம் கூறியது போல புரட்டாசி மாதம் இந்த 3 நாட்கள் திறக்க உள்ளதால் இந்த ஞாயிற்றுக்கிழமை அசைவ பிரியர்கள் பல்வேறு அசைவ உணவுகளை உண்பதற்காக வந்து இறைச்சி வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.